ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று சனிக்கிழமை. இஸ்ரவேலை காக்கிறவர். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதுமில்லை தூங்குகிறதும் இல்லை. சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று நான்கு. வேதத்திலே நூற்றி இருபத்தி ஒன்றாம் சங்கீதம் கர்த்தர் நமக்கு தரும் அடைக்கலத்தையும் பாதுகாப்பையும் குறித்து தெளிவாக பேசுகிறது. இதில் உள்ள எட்டு வசனங்களிலும் ஆறு தடவை அவர் நம்மை காக்கிறவர் என்பது தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. அதில் மூன்று முறை காக்கிறவர் என்று நிகழ்கால வாக்குத்தத்தமாகவும், காப்பார் என்று மூன்று முறை வருங்கால வாக்குத்தத்தமாகவும் வருவது நமக்கு எத்தனை ஆறுதலாக இருக்கிறது. ஆம், கர்த்தர் நம்மை காக்கிறவர். தம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளே மூடி மறைத்து காக்கிறவர். அக்னி மதிலாய் சூழ்ந்து நம்மை காக்கிறவர். சுடர் ஒளி பட்டயங்களை கட்டளையிட்டு காக்கிறவர். தேவ தூதர்களை அனுப்பி நம்மை காக்கிறவர். கர்த்தர் நம்மை காக்கிறதை குறித்து ஒரு அழகான காட்சியை தம்முடைய மனக்கண்களுக்கு முன்பாக மோசே பக்தன் கொண்டு வருகிறார். ஆம், மேலே பருந்துகள் வட்டமிடும்போது தாய்க்கோழி தன் குஞ்சுகளை செட்டைகளின் கீழே சேர்த்து கொண்டு மூடுகிறது போல கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறாராம். வேதம் சொல்கிறது, அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய், அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமும் ஆகும். சங்கீதம் தொன்னூற்றி ஒன்று நான்கு. கர்த்தர் நம்மை மறைத்து பாதுகாக்கவே தமது மறைவையும் நிழலையும் வைத்திருக்கிறார். சங்கீதக்காரர் சொல்லுகிறார், உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். சங்கீதம் தொன்னூற்றி ஒன்று ஒன்று முதல் மூன்று வரை. இன்றைக்கு உலக மனுஷர் பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கிறார்கள். வானத்தின் கீழே திறந்து விடப்பட்ட நிலையில் இருக்கிறார்கள். எந்த நேரம் வியாதிகள் உண்டாகுமோ, பில்லி சூனியங்கள் தாக்குமோ, அசுத்த ஆவிகள் ஆட்கொள்ளுமோ, விபத்துக்கள் நேரிடுமோ என்று எண்ணி கலங்குகிறார்கள். அனாதைகளைப் போல தவிக்கிறார்கள். பாதுகாப்புக்காக ஏங்குகிறார்கள். ஆனால் நம்மை காக்க நமக்கு ஒரு பரமபிதா உண்டு. நம்மை தேடி வந்த நேசர் ஒருவர் உண்டு. நம்மை அரவணைத்துக் கொள்கிற அவருடைய அன்பின் கரங்கள் உண்டு. ஆகவே நாம் எதை குறித்தும் பயந்து கலங்க வேண்டிய அவசியமில்லை. வேதம் சொல்கிறது, இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய். உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. சங்கீதம் தொன்னூற்றி ஒன்று ஐந்து ஆறு ஏழு. எகிப்தியரின் மத்தியிலே எந்தெந்த வீடுகளில் பஸ்கா ஆட்டுக்குட்டினுடைய இரத்தம் பூசப்பட்டிருந்ததோ அந்த வீடுகளில் உள்ள பிள்ளைகள் பாதுகாக்கப்பட்டது போல கிறிஸ்துவின் இரத்த அடைக்கலத்துக்குள்ளே இருக்கிற உங்களையும் உங்களுடைய குடும்பத்தினரையும் கர்த்தர் கண்மணி போல பாதுகாத்துக் கொள்வார். தெய்வ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உறங்காமல் கண் விழித்து நம்மை பாதுகாக்கிறதற்காக நாம் அவருக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம் செலுத்துவோமாக. தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையும் ஆனவர். சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒன்று.